ஹாய், இது சாட்டர்டே minivlog. Upload பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அம்மாவுக்கு அன்றைக்கி ஆப்ரேஷன் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட. ஆறு மணிக்கு அவரும் அம்மாவும் ஹாஸ்பிட்டல் போயாச்சு. பிபி சுகர் செக் பண்ணுறது, இசிஜி செக் பண்ணுறது எல்லாமே முடிச்சுட்டு அம்மாவை ஒரு நைன் ஓ கிளாக் அந்த டைமில் ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நாங்கள் ஒரு லெவன் ஓ கிளாக் இங்கேருந்து நானும் குட்டி பாப்பாவும் பெரிய பாப்பா அவங்களுக்கு எல்லாமே லீவுன்ட்டு எல்லாருமே ஒட்டுக்கா போயிருந்தோம். ஒரு லெவன் தேர்ட்டி அந்த டைமில் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் முடிச்சு வெளியே வந்துட்டாங்க. த்ரீ ஹவர்ஸ் நம்மளுக்கு அங்கே வெயிட் பண்ணணும்னு சொன்னாங்க. ஏன்னா மருந்தெல்லாம் ஊற்றி செக் பண்ணி பார்த்துட்டு தான் அமுச்சு விடுவாங்கன்னு சொன்னாங்க. கோயம்புத்தூர் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலில் தான் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம். இனி ஒன் மந்த் முடிச்சு வந்தால் போதும்னு சொன்னாங்க. ஆனாலும் நம்ம ஒரு லெவன் தேர்ட்டிக்கெல்லாம் அங்கே ரீச் ஆகிட்டோம். சமையலெல்லாம் வீட்டில் பண்ணி வச்சுட்டு தான் போனேன். நான் நினச்ச ஒரு ஒன் ஓ கிளாக்குள்ளே ரிட்டன் வந்துடலான்ட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சாங்க. நம்ம செக்கிங்கு அதே மாதிரி அம்மாவோட டெஸ்டிங் எல்லாமே முடிச்சுட்டு வர்றதுக்கே ஒரு ஃபோர் தேர்ட்டி அந்த டைம் ஆயிடுச்சு. இவங்களுக்கு வேறு சரியான பசி. வீட்டில் சமையல் பண்ணி வச்சுருக்கிறேன், அதனால வெளியிலேருந்து எதுவுமே வாங்கி கொடுக்கல. மில்க் ஷேக் வேணும்னு கேட்டாங்க. மில்க் ஷேக் ஒரு ரோலு மட்டும் வாங்கி கொடுத்து அதை சாப்பிட்டாச்சு. அது முடிச்சு டாக்டரை பார்த்து பேசுனதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் தான் அம்மாவோட கண்ணில் இருக்கிற கட்டை அவுத்துட்டு ட்ராப்ஸ் ஊற்ற சொன்னாங்க. அதையும் ஊற்றி கொடுத்து அம்மாவுக்கு ரெஸ்ட் எடுக்க சொல்லியாச்சு. அப்போ இன்றைக்கி minivlog இவ்வளோ தாங்க. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.